ஆங்கிலத்தில் ஆர் வரிசையில் பெயரைச் சூட்டி இயக்குனர் பாரதி ராஜா திரைப்படத்தில் கதாநாயகி ஆக்கியவர்கள் யார் யார், அவர்களின் விவரம் என்பது குறித்த பதிவை இங்கே பார்க்கலாம். தாய்மொழியில் மண் சார்ந்த கிராமிய படங்கள் என்பவை உயிரோட்டமிக்கவை, தனித்துவம் வாய்ந்தவை. வெகு நாட்களாக செட்டுகளுக்குள் முடங்கி கிடந்த நாடக பாணியிலான தமிழ் சினிமாவை தனது முதல் படமான பதினாறு வயதினிலே படத்தின் மூலமாக உடைத்து அதனை கிராமங்களுக்கு அழைத்து சென்றவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. இவர் இயக்குனர் இமயமானது ஒரு மிகப்பெரிய ஒரு கதை. இதுவரை தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி சினிமாவில் பல்வேறு திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் பாரதி ராஜா தனது ஒவ்வொரு படங்களின் மூலமும் பல எளிய திரைப்படம் பின்புலமில்லாத கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்தவர். அதேபோல் இவர் ஆங்கிலத்தில் ஆர் வரிசையில் பெயர் வரும் வகையில் அறிமுகப்படுத்திய ஹீரோயின்களும் ஏராளம். அப்படி இயக்குனர் பாரதி ராஜாவால் தமிழ் திரையுலகில் அறிமுகப்படுத்தப்பட்ட கதாநாயகிகள் ராதிகா, ராதா, ரேவதி, ரேகா, ரஞ்சிதா போன்ற முன்னணி கதாநாயகிகளின் பூர்வீகம் என்ன, அவர்களது இயற்பெயர் என்ன, எப்படி இருந்தவரை எவ்வளவு பெரிய நடிகையாக மாற்றியிருக்கிறார் என்பது குறித்த விவரங்களை இந்த பதிவில் காணலாம். நடிகை ராதிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி நடிகர் எம் ஆர் ராதா கீதா தம்பதிகளுக்கு மூத்த மகளாக இலங்கையில் உள்ள கொழும்பு நகரில் பிறந்தார். தனது முதல் படமான பதினாறு வயதினிலே ஹிட்டான பிறகு பாரதி ராஜா இரண்டாவது படமான கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்திற்கான ஹீரோயின் தேடுதலின் போது சென்னையில் அவரது இல்லத்தின் முன்பு தற்செயலாக ராதிகாவை பார்த்தார். அவர் இன்னாரின் மகள் என்று தெரியாமல் நடிக்க கேட்டு பின்னர் எம் ஆர் ராதாவின் மகள் என்று அறிந்து முறைப்படி அவரது பெற்றோரிடம் அனுமதி பெற்று ராதிகாவை பாரதி ராஜா நடிக்க வைத்தார். பாரதி ராஜா மேலும் இதற்காக தான் கவர்ச்சி பாத்திரங்களில் நடிக்க மாட்டேன் என ராதிகா அவரது தாய் கீதாவிற்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டியதாக இருந்தது. முதல் படத்தில் நடிக்கும் போதே ராதிகாவின் பெயர் ராதிகாவாக தான் இருந்திருக்கிறது. அவரது பெயர் ராசி ஹிட்டடிக்கவே அடுத்தடுத்து பாரதி ராஜா அறிமுகப்படுத்திய நாயகிகளுக்கு ஆங்கிலத்தில் அப்பெயரின் முதல் எழுத்தான ஆர் வரும் வகையில் பெயர் சூட்டியதாக சொல்வார்கள். அதுதான் உண்மையும் கூட. நடிகை ராதாவின் இயற்பெயர் உதயசந்திரிகா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மூணாம் தேதி கருணாகரன் நாயர் மற்றும் சரசம்மாவுக்கு மகளாக கேரளத்தில் பிறந்தார். அவருடைய கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அலைகள் ஓய்வதில்லை படத்தில் நடித்த உதயசந்திரிகாவை பாரதி ராஜா ராதா என பெயர் வைத்தார்.
நடிகை ரேவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை எட்டாம் தேதி கொச்சியில் பிறந்தார். தந்தையின் பெயர் கேளுண்ணி என்பதால் ஆசா கேளுண்ணி எனவே அவர் அழைக்கப்பட்டார். இவரை மண்வாசனை படத்தில் ஹீரோயினாக அறிமுகப்படுத்திய பாரதி ராஜா ஆர் வரிசையில் தொடங்கி ரேவதி என பெயர் வைத்து திரையுலகில் ஹிட்டாக்கினார். அடுத்ததாக கேரள மாநிலம் ஆலப்புழாவில் பிறந்த ஜோஸ்பின் தமிழகத்தில் ஊட்டியில் தனது பள்ளிப்படிப்பை முடித்தவர். அப்போது தற்செயலாக அவரை பார்த்த பாரதி ராஜா ஜோஸ்பினை தனது கடலோர கவிதைகள் படத்தில் ரேகா என்னும் ஆர்வரிசை பெயரில் அறிமுகப்படுத்தி தமிழ் திரையுலகில் பெரிய ஹிட்டடிக்க வைத்தார். ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர் நடிகை ரஞ்சிதா. இவரது நாடோடி தென்றல் படம் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானார். நடிகர் பாரதி ராஜா இந்த படத்திலும் பாரதி ராஜா தனதுடைய ஆர் வரிசையில் கதாநாயகி என்னும் பிம்பத்தை தக்க வைத்தார். அதன்படி தெலுங்கு பேசும் ஸ்ரீ வள்ளி என்னும் பெயர் கொண்ட ரஞ்சிதா ரஞ்சிதாவாக வலம் வந்தார். இப்படி ஆர் வரிசையில் தொடர்ந்து ஹிட்டடித்த நாயகிகளை அறிமுகப்படுத்திய பெருமை இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களை சாரும். நன்றி, வணக்கம்.